ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே நானூற்றி அறுபத்தி இரண்டாவது வார சிந்தனையாக வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள் தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஆத்மசப்த விசாரம் பார்க்குறோம். நம்மை நாம் அறிவோம். முக்தி நிலையில் ஆத்மா, இந்த தான் சிறப்பு. இந்த முக்தி நிலையில் ஆன்மா அப்படிங்கிறது இது வந்து ஒரு நெடிய தொடர். முக்தி நிலையில் ஆன்மாங்கிறது ஒவ்வொரு சமயமும் முக்தியை பற்றி ஒரு வரையறை தனியாக வச்சுருக்காங்க. எந்தெந்த சமயம், இப்போ வைணவம்னா அதுக்கு ஒரு வரையறை இருக்குது, சைவம்னா அதுக்கு ஒரு வரையறை இருக்குது, சாக்தம்னா அதுக்கு ஒரு வரையறை இருக்குது. அந்த மாதிரி அகச்சமயம் புறச்சமயம் எதுவாக இருந்தாலும் உங்கள் சமயத்தின் முக்தி கோட்பாடு அப்படின்னா எல்லா சமயத்துலேயும் இருக்குது. அது ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொரு சமயமும் வேறு வேறு மாதிரி. நாத்திகம்னு ஒரு சமயம் இருக்குது, அதுக்கும் முக்தி கோட்பாடு இருக்குது, அதுக்கும் ஒரு கோ ஒரு விஷயம் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு முடிந்த முடிவான ஒரு தலைப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம பார்க்கணும், ஒரு ஆன்மாவை பற்றி பார்க்கணும் அப்படின்னா அதை பார்த்துட்டே வரோம். அதில் முக்தி நிலையில் ஆன்மா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பொதுவாக ஒரு பொருளை பற்றி தெளிவான வரையறை நம் அறிவுக்கு உள்ள பதிவாகணும், அனுபவமாக ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏழு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய புத்தியில் அது தெளிவாக பதிவாகணும், குழப்பம் இல்லாமல். ஐயம் திரிபு அப்படின்னு சொல்கிறோம். ஐயம்னா சந்தேகமாக இருக்கக்கூடாது, திரிபு ஒன்றை இன்னொன்னாவும் என்ன புரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சிக்கூடாது, புரிதலே இல்லாமலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தெளிவாக வரையறுத்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஏழு விஷயத்தை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுட்டா மாத்திரம்தான் இந்த சாப்டர் இந்த பகுதிக்குள்ளே முடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் முயற்சி பண்ணுறேன். அதில் எந்த ஒரு பொருளுக்கும் வரையறை கொடுக்கும்போது முதல்ல திரவியம்னு சொல்கிறோம். திரவியம்னா என்ன? பொருள், அபிதானம், ஏதாவது ஒரு வார்த்தை.
அந்த சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு நம்ம வரையறுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை ஒன்று ஒன்றா சொல்கிறோம். அப்போ அந்த திரவியம்னா என்ன? எல்லாத்துக்கும் ஒரு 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 பேர் இருக்குது, அதுதான் திரவியம்னு பேர். அதுக்கப்புறம் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். திரவியம்னா இப்போ நம்ம வந்து நந்தியை வச்சுக்கணும். கோயிலில் மாடு படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்குல்ல, திரவியம், அதை நந்தி காளை மாடு அப்படின்னு வச்சுக்கணும், சும்மா எடுத்துக்கணும். அந்த திரவியத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு பேர் இருக்கும். அதுக்கு அடுத்தது என்னன்னா ஒரு குணம் இருக்கும். என்னது? ஒரு குணம் இருக்கும். இப்போ வந்து தீ சுடும், அந்த மாதிரி ஒரு பண்பு இருக்குல்ல, மாம்பழம் இனிக்கும், பாவக்காய் கசக்கும், அந்த மாதிரி அந்த திரவியத்துக்குன்னு உண்டான குணம் இருக்கும். இப்படி தானே திரவிய குணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்கும் ஒரு செயல்பாடு இருக்கும். அதுக்கு பேர் கர்மான்னு பேர். எல்லா பொருளுக்குமே இப்போ பூமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதுக்குன்னு ஒரு சுழற்சின்னு ஒரு செயல்பாடு இருக்குது. பில்லர் அப்படின்னா தாங்குதல்னு ஒரு செயல்பாடு இருக்குது. அந்த மாதிரி எல்லா பொருளுக்குமே ஒரு பேர் இருக்கும், ஒரு குணம் இருக்கும், ஒரு செயல் இருக்கும். திரவிய குண கர்ம. அதுக்கப்புறம் சாமானியம் அப்படின்னு ஒரு பண்பு. சாமானியம்னா என்னென்னா, நான் ஒரு பொருளை சொல்லும் பொழுதே இன்னும் ஒரு பொருளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதுதான் பிரச்சனை. இப்போ சாஸ்திரக்காரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எந்த சாஸ்திரத்தை எந்த ரிஷி எந்த பிரதிபா, பிரதிபானா அவளுக்கெல்லாம் கூடுதல் அறிவு, எந்த ஒரு நோக்கத்தில் சொன்னாரோ அதே எண்ணம் அதே நோக்கு அதே பண்புல சிஷ்யன் என்ன புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் சமகந்தமாக புரிஞ்சுக்கணும். காது காதுன்னா லேது லேதுங்க கூடாது. அது என்னது காது காதுன்னா லேது லேதுன்னா, காதுன்னா இல்லைன்னு அர்த்தம், லேதுனாலும் இல்லைன்னு அர்த்தம். அப்படிதானே? நான் காதுன்னு சொல்கிறத நீங்கள் காதுன்னு புரிஞ்சுட்டேன்னு வச்சுங்க. நான் காதுன்னு சொல்கிறத நீங்கள் லேது இல்லை என்று புரிந்து கொண்டால் என்னுடைய நோக்கத்தில் காதும் உங்களுடைய நோக்கத்தில் நோ இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். காது காதுனா லேது லேது அப்படிங்கிற மாதிரி யார் இல்லையோ அந்த மாதிரி நான் எந்த எண்ணத்தில் சொல்கிறேனோ அந்த நோக்கம் புரிஞ்சுக்கணுமோ இல்லையோ. அப்போ ஒரு பொருளுக்கு உண்டான லட்சணம் இன்னொரு பொருளுக்கு என்ன இருக்கு இருக்கு. காதுங்கிற சப்தம் காதுங்கிற சப்தம் பொருந்து இருக்கு. காது காதுங்கிறதுக்கு இல்லை என்கிற பொருள் தெலுங்குல இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அப்ப காதுங்கிற சொல் ரெண்டுத்துக்கும் சமானமா இருக்கிறதுனால நான் காது காதுன்னு சொல்றேன், நீங்க என்ன பண்றேன்? இல்லை இல்லை. நான் எதை சொல்றேன்? காது சொல்றேன். அப்ப தமிழ்ல நான் என்ன பொருளை உத்தேசம் பண்ணி சொல்றேனோ அதை நீங்க அதே பொருளை புரிஞ்சுக்கணுமோ இல்லையோ. அப்போ இங்க சமான சப்தமா இருக்கு. காது காது ரெண்டு சமான சப்தம். தெலுங்கே இல்லைன்னு அர்த்தம், தமிழ்ல காதுங்கிறது ஒரு உறுப்புன்னு அர்த்தம். அது ரெண்டும் தெரிஞ்சாதான் அதை சமாளிக்க முடியும். அப்படிதானே? அப்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பொருளில் இருக்கக்கூடிய சாமானிய வஸ்து இன்னொரு பொருள் என்னது இருக்குது. பங்கஜம்னு ஒரு சொல் வடமொழியில். பங்கஜம், பங்கம்னா சேறு, பங்கம்னா சேறு, சேற்றிலே தோன்றியது. தாமரையும் அதில் வரும், அல்லியும் அதில் வரும், அப்படி தானே? தாமரையும் அதுலேருந்து தான் வரும், அல்லியும் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ இதுக்கு பதிலாக அதை புரிஞ்சுப்போமா? அப்போ இதுலேருந்து அதை சொல்லி சரியான விஷயத்தை நம்ம என்ன சொல்லணும், குறிக்கணும். அப்படி வரும்போது உன்னோட லட்சணம் இன்னொன்றுக்கு என்னது, ஒளிரக்கூடிய பொருள். நெருப்பும் ஒளிருது, சந்திரனும் ஒளிருது, சூரியனும் ஒளிருது, முத்து பவழம் இது போன்ற மாணிக்க கற்களும் ஒளியை என்ன பண்ணுது, உமிழ்கிற பண்பு அதற்கு இயற்கையாக இருக்கிறது. அப்போ ஒளிரும் பண்புடைய பொருள் ஆன்மா அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் எதையாவது ஒன்று எடுத்துட்டா நான் என்ன பண்ணுவேன்? அதனால சாமானியம் பொது பண்பு, இதனிடத்து இருக்கிற பண்பு அதனிடத்துலையும் இருக்கு. அப்படிதானே? எல்லாருக்கும் ஒரு தாய், தங்கை, தாரம், பாட்டி, இவா எல்லாரும் பெண்கள், அப்படிதானே? சாமானிய பண்பு. ஆனால் தாய் வேறு, தங்கை வேறு, தாரம் வேறு, பாட்டி வேறு, வேறுபட்ட பண்பு. அப்போ சாமானிய பண்பு, ஒரு பொருளோட பண்பு இன்னொரு பண்புல ஏறி நிற்கும். அந்த பண்பை நீங்கள் புரிஞ்சிக்கூடாது. அதனால் சாமானிய பண்பை விட்டுடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசேஷம் அப்படின்னா சிறப்பு பண்புன்னு அர்த்தம். என்னது சிறப்பு பண்பு? அது வந்து உங்களை உண்டி தான் குடிக்கும். ஆதார் கார்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் உதாரணம், நான் வேறு எந்த நோக்கத்துலையும் சொல்ல, உங்கள் பாதார விந்தங்களை திருப்பி திருப்பியும் தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். என்ன விசேஷம்னா, உங்கள் ஆதார் கார்டு எடுத்துன்னு தான் நீங்கள் ஒண்டி தான் அதோட அடையாளம், அடுத்தவா கிடையாது. ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் அடையாளமும் கரெக்டாக பிடிக்கிறான். அதை உங்கள் கண், உங்கள் கைரேகை, உங்களுடைய பெயர், அப்பா பேர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுக்கோட குழந்தைகள் பேர், யாரையாவது வச்சு உங்களை என்ன பிடிச்சிருவான், உங்களுக்கான தனி அடையாளம் ஆதார். ஆனால் எல்லாருக்குமான பொது அடையாளம் ஆதார், அப்படி தானே? அப்போ உங்களுடைய சிறப்பை சொல்லுவது தான் விசேஷம். உங்களுக்கு இருக்கிற அடையாளம் வேறு எங்கேயுமே என்ன இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சிறப்பாக சொன்னால் அது கைரேகை, கண் ரேகை, எதையோ ஒன்று எடுத்துக்கிறான். அந்த சிறப்பு பண்பு தான் விசேஷம்னு பேர். திரவிய குண கர்ம சாமானிய விசேஷம். சமவாயம்னு சொல்கிறா. சமவாயம்னா என்னென்னா, இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. இந்த வஸ்திரம், இந்த வஸ்திரத்துக்கு எது சமவாயம் அப்படின்னு நூல் தான் சமவாயம். இந்த வஸ்திரத்தில் நூல் இல்லாத பகுதின்னு ஏதாவது இருக்கா? நூலை வஸ்திரம்னு சொல்லலாமா? ஆ, அதுதான் சொல்கிறேன். அப்போ நூல் வேறு, வஸ்திரம் வேறு. அப்போ நூல் இல்லாத வஸ்திரம் வருமா? வராது. அப்போ நூலின் இணைவு தானே குறுக்கையும் நெடுக்கையும். ஓதம்மேன ஜெகச்சரான்னு சொல்லுவார் சைவ சித்தாந்தம். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஸ்லோகம். அதனால் குறுக்கையும் நெடுக்குமாக நூல் எப்படி ஒன்றா சேர்ந்து ஒரு வஸ்திரங்கிறது தனி, அந்த நூலுங்கிற വ്യക്தி போய் ஆடைங்கிற വ്യக்தி வந்துடுது. அதுக்கு ஆடைக்கு உண்டான பயன்பாடு வேறையாக இருக்குது, நூலுக்கு உண் பயன்பாடு வேறையாக இருக்குது, சட்டைக்கு உண்டான பயன்பாடு எல்லாமே நூல் தான். அந்த மாதிரி எது எது இல்லாமல் இருக்காதோ அது அதனால் நிறைந்திருக்கிறதோ, எது அது இல்லையோ ரொம்ப குழப்பம் இல்லை, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. உங்கள் முகத்தை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போது சமவாய சமவாயம்னா என்னன்னா, இது நூல், நூலால் நிரம்பி இருக்கிறது. இதோட எந்த பார்ட்டை எடுத்தாலும் நீங்கள் நூலுங்கிற பண்பு வரணும். இந்த ஆடைக்கு எந்த பண்பு இருக்கணும்னா நூலுக்கு என்ன பண்பு இருக்கோ அந்த பண்பு ஆடைக்கு வரும். அதுதான் சமவாயம்னு பேர். இப்போ அதனால் நிறைந்திருக்கக்கூடிய பண்பு. நூலில் அந்த பஞ்சு பண்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அது வந்து அதோட பண்புனால நிறைஞ்சிருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆடைங்கிறது நூலை கண்டுபிடிச்சிட்டானா ஆடையை என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம், அப்படி தானே? அந்த மாதிரி அடிப்படை பண்பு, அதனிருந்து நீங்காத பண்பு, அதனிடத்திலே இணைந்து இருக்கிற பண்பு. நெருப்போட சூடு எப்போதும் இணைஞ்சிருக்கும், நெருப்பையும் சூடையும் பிரிக்க முடியாது. இது பிரிஞ்சு அதுவும் பிரிஞ்சிடும். அந்த மாதிரி எந்த பொருளிடத்து எந்த பண்பு நீங்காமல் நிலைத்திருக்குமோ அந்த பொருளுக்கு தான் தர்மம்னு பேர். இந்த இடத்துல தர்மம்னா எல்லாரும் ஏதோ பணம் கொடுக்கறது வாங்கிறது, ஒருத்தருக்கு ஃப்ரீயாக கொடுக்கறது, ஏதோ ஒரு காரியத்தை பண்ணுறது, சைவ தர்மம் வைஷ்ணவ தர்மம் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அந்த விஷயம்லாம் இல்லை. தர்மம்னா பண்புங்கிறது அர்த்தம். இப்போ இந்த இடத்துல திரவிய குண கர்ம சாமானிய விசேஷ சமவாயம்னா நிறைந்திருப்பதுன்னு அர்த்தம். அந்த பண்புக்குள்ளே தான் மிகப்பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. அதே மாதிரி இந்த சமவாயத்துக்கு அப்புறம் அபாவம். என்னது அபாவம்? அபாவம்னா இல்லைன்னு அர்த்தம். அபாவம்னா இதை நான் வந்து என்னுடைய வேட்டின்னு சொன்னால் ஒத்துப்பேல. நான் கை இப்போ கையை இது மேலே வச்சுருக்கேன். இந்த ஒளிப்பெருக்கி நான் வஸ்திரம் என்று சொன்னால் ஒத்துப்பீங்களா? நல்லா தான் இருந்தார், என்ன பண்ணாருன்னு தெரியல, பாவம் ஓவராக படிச்சு இப்படி ஆயிட்டு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? அப்போ விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த பண்பு இதில் இல்லை, ஒரு எல்லளவும் இதில் இல்லை, இது இதுவாக ஆக முடியாது. அப்போது லோகத்தில் அனந்த வஸ்து இருக்குது, அனந்த திரவியம் இருக்குது. அந்த அனந்த வஸ்துவுக்கும் இந்த ஏழு லட்சணமும் இருக்கு, புரியுதா? அது இந்த பொருள் இல்லைங்கிறது ஒரு லட்சணம், அப்படிதானே? நான் தானா அந்த ஆதார் கார்டில் இருக்கிறது அப்படின்னா அப்படி ஒரு பார்வை பார்ப்பாங்க, பயமாக இருக்கும். அப்படி கிராஸ் பண்ணி வெளிநாடெல்லாம் போகும்போது நம்ம எந்த சூழ்நிலையிலையும் எந்த கேள்வியை வேணாலும் அவள் கேட்குறான், எதுக்கு அங்கே போகிற அப்படின்னா கேஷுவலாக நமக்கு விடங்கு. காரணம் என்ன அப்படின்னா அவளுடைய பார்வையில் ஆய்வு இருக்குது, இந்த முகம்தானா இதுதானான்னு. அந்த மாதிரி அபாவம் இது இல்லை என்று முடிவு பண்ணுகிறது. இதை இல்லைன்னு சொல்லணும், இந்த வஸ்து கண்டிப்பாக இல்லை, இந்த வஸ்து தான் அப்படின்னு, அப்படி தானே? அப்போ இல்லைங்கிறத வச்சு ஒரு பொருளை என்ன பண்ணலாம், உறுதிப்படுத்தலாம். அதனால இந்த ஏழு பண்பும் ஒன்றிற்கு பொருந்த ஒரு சாஸ்திரம் விளக்கம் கொடுக்குமாயின் அதுதான் சத்தியமான விளக்கம். அதான் யதார்த்த சத்தியம்னு பேர். அதுக்கு பேர் என்ன? யதார்த்த சத்தியம்னு பேர். எது உண்மையோ அதை அப்படியே சொல்லணும். அதை மாதிரி சொன்னவன் ஞானியெல்லாம் சாதாரணமாலாம் இதுக்குள்ளேயெல்லாம் போயிட முடியாது. நம்ம என்னமோ சாப்டர் என்னமோ முக்தி முக்தி தானே, அன்றைக்கி ஒரு கிளாஸ் எடுக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சிடும் கதை. அப்புறம் முக்தி சின்னதாக போயிடும், அப்படிதானே? அந்த மாதிரி யாரும் தயவு பண்ணி புரிஞ்சுன்றாங்க. இதுக்கெல்லாம் வியாக்கியானமே கிடையாது. நம்ம அதை வந்து ஒரு ஏதோ ஒரு சிவசிந்தனையை என்ன பண்ணணும் பண்ணணுங்கிறதுக்காக இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது இந்த ஏழு பண்பினாலும் ஒரே ஒரு பொருளை வரையறுக்கணும். ஒரே ஒரு பொருளை வரையறுக்கணும் அப்படின்னா இந்த சிற்பிகள் இருக்கால்ல, அவளை மாதிரிலாம் யாருமே சிந்திக்க முடியாது. சிற்ப சமாதின்னு சொல்லுவாங்க. நந்தியை வடிச்சிருக்கான் பாருங்க, அதுக்கு தாடை போட்டிருப்பான், பார்த்துருக்கீங்களா? இந்த ஒரு தாடைன்னு இந்த பகுதிக்கு பேர், அப்படியே கீழே அப்படி ஒரு அஸ்னான்னு பேர் அதுக்கு, வடமொழியில் அஸ்னான்னு சொல்லுவோம். அதில் வந்து மாலைகளை போட்டிருப்பான். அதை நன்னா நந்தியை வடிக்க தெரிஞ்சவா அந்த தாடை போட்டிருப்பான். நீங்கள் தஞ்சாவூர் நந்தியில் பாருங்க, அதை நிமிர்ந்து நிற்கிற மாதிரிலாம் போடுவான். அந்த தாடைங்கிறது காளை மா மாட்டோட லட்சணம். மாடு எல்லாத்துக்குமே அது இருக்கும். மாடு வம்சத்தை சேர்ந்த எருமாட்டுக்கும் இருக்கும், பசுமாட்டுக்கும் இருக்கும். அதுக்கு உள்ளது வேற எதுக்கும் இருக்காது. அந்த தாடை தேவையில்லாத அந்த ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதினா அந்த காளை மாட்டினுடைய சிறப்பு. அந்த மாதிரி வரையறுத்து சொல்லணும். ஆத்மா எது, சிவம் எது, அப்படியே கரெக்டாக பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும், புரிஞ்சுக்கணும். அது முடியாது, அது முடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது சாஸ்திரம். அதை தான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் முக்திங்கிற விசாரம், முக்தி நிலையில் ஆன்மான்னு சொல்கிறோம். ஆத்மாங்கிற ஒரு சப்தம், அதனால தான் ஆத்ம சப்த விசாரம்னு சொன்னேன். ஆன்மான்னு ஒரு சப்தம் இருக்குது, முக்தின்னு ஒரு சப்தம் இருக்குது. இந்த முக்திங்கிறது என்ன அப்படின்னா விடுபடுதல் அப்படின்னு அர்த்தம். முக்தின்னா என்ன? விடுபடுதல், அவ்வளோதான் அர்த்தம், வேற எதுவும் இல்லை. முக் மோச்சனே அப்படின்னா விடு, ஒன்றிலிருந்து ஒன்று நழுவுவது, விடுபடுவது அப்படின்னு அர்த்தம். அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே மாணிக்கவாசகர் தான் சொல்லுவார். அல்லல் இந்த வாழ்க்கை, அதை அறுத்து அதை ஆனந்தமாக மாற்றுறது முக்தி. அந்த முக்திக்கு வெவ்வேறு விளக்கம் சொல்கிறா. ஆனால் எதிலிருந்தோ உம்மை விடுவிப்பது, உன்னோட பிரச்சனை தீராத பிரச்சனை, அந்த பிரச்சனையிலேருந்து உன்னை என்ன பண்ணிடும், விடுவிச்சிரும். ரொம்ப காலமாக கடன் இருக்கான், அவனுக்கு என்ஓசின்னு வச்சுங்களேன், நந்தாப்பா முடிஞ்சு போச்சு உன் கடன், இவர் என்கிட்ட வாங்கின கடன்லாம் கொடுத்துட்டாருன்னு ஒரு என்ஓசி கொடுத்துட்டான்னா அது மோட்சம். அந்த மாதிரி எதுக்குள்ளேயோ மாட்டின்னு இருக்கு. மாட்டின்னு இருக்கிறதுனால தான் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனால தான் முக்தின்னு சொன்னான். ஆ முக்திங்கிறது எதுலையோ மாட்டின்னு நீங்கள் ரிலீஸ் ஆகி வெளில வர்றது. அது எதில் மாட்டிக்கிறதுங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. நீ அந்த கேள்வியை கேட்கக்கூடாது. நான் முயற்சி தான் பண்ணுறேன் இந்த சொல்லுக்கு விளக்கம் கொடுக்கறது. முக்திங்கிறது இப்போ ஒரு சிறையில் ஒரு மனுஷன் இருக்கான்னு வச்சுங்களேன், அவனுக்கு தான் விடுதலை பண்ண முடியும். அடிமையாக இருந்த நாட்டை தானே விடுதலை கொடுக்கலாம். சுதந்திரமாக இருக்கிற நாட்டுக்கு யார் விடுதலை கொடுக்கறது? அதுவே சுதந்திரமாக இருக்கே, அப்புறம் எப்படி விடுதலைன்னு ஒன்று வரும்? அடிமையாக வச்சிருந்தா விடுதலை கொடுத்தான், அதான் முக்தி. அந்த மாதிரி எதுக்குள்ளேயோ மாட்டிக்கிட்டு இருக்க ஒன்று, அது என்ன பண்ணுது? வெளியில் வருது. அதுதான் முக்தி, விடுபடுதல். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும் முக்திங்கிற வார்த்தையை. சமயம் வெவ்வேறு பொருளை சொல்கிறது, அந்த அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போகல, நம்ம ஆத்ம விசாரம் மாத்திரம்தான் பண்ணுறோம், சமயத்துக்குள்ளே போவே இல்லை. அதனால் நான் மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். ஏன்னா அநேக முக்தி கோட்பாடு இருக்குது. இப்போ அடுத்தது ஆன்மா அப்படிங்கிற வார்த்தை இருக்கும் இல்லையோ, இந்த ஆன்மாவுக்கு இந்த ஏழுன்னு சொல்லணும். எந்த ஆன்மாவுக்கு? ஆன்மான்னு ஒன்று இருக்கா இல்லையா? கருப்பா சேப்பா இருந்தால் அதோட குணம் என்ன? ஆன்மா என்ன கர்மா பண்ணும்? அது எதில் இருக்குது எது இல்லை? இது ஆன்மா இல்லைன்னு எப்படி சொல்கிறது? இந்த மாதிரி ஏழு விதமான பண்பையும் ஆன்மாவிற்கு பொருத்தணும். ஆத்ம சப்தத்துக்கு பொருத்தினால் இந்த முக்திங்கிறது ஆன்மாவிற்கு சம்பந்தப்பட்ட ஒன்று. என்னது? சரீரம் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட விஷயம். அதுக்கு முக்தி எதுன்னா ஆரோக்கியம். வியாதியிலேருந்து ஒருத்தன் விடுதலை பண்ணுறான் அப்படின்னா அது என்னது? ஆரோக்கியம். அது சரீரத்தை சார்ந்தது. அடுத்தது அடுத்த ஸ்டெப்புக்கு பாருங்க, மனம். இந்த மனதில் கவலை அப்படிங்கிறது எப்பொழுதுமே மனுஷனுக்கு என்ன இருக்கு? ஏதாவது ஒரு வயசுக்கு ஒரு கவலை காத்துன்னு இருக்கு. என்ன அந்த கவலையிலிருந்து விடுதலை. அப்போ மனது நினைவுகளினாலே வாசனைகளினாலே துன்புறுகிறது. கடந்த காலத்து, அதுவும் ஐம்பது வயசாயிட்டா கண்டிப்பாக அந்த வாசனை மலம் ஒன்றா சேர்ந்துடும், நம்மளை பாடாப்படுத்தும். எனக்கு தெரிஞ்சு என் பிள்ளைக்கு நான் என்ன சம்பாதிச்சு கொடுத்தேன், அவன் எனக்கு என்ன மாதிரி பேசுகிறான் அப்படின்லாம் நம்ம வருத்தப்படுறோமோ இல்லையோ, அந்த வருத்தம் காரணம் என்னென்னா வாசனாமலம். அந்த வாசனாமலம் அந்த மனதை அடிமைப்படுத்துகிறது. அந்த மனது பறக்க விடாமல் செய்கிறது. ஒரு குழந்தைக்கு வாசனாமலம் கிடையாது, அதனால் மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் கிழவனுக்கு வாசனாமலம் இல்லாமல் இல்லை, அதனால் அவன் துக்கப்படுறான். அப்போ மனதுக்கு முக்திங்கிறது வாசனாமலத்தில் இருக்கே. மனதின் விடுதலை என்பது நினைவலைகளிலே இருக்கிறது.
சிந்தனைன்னு சொல்கிற ஒரு ஸ்டெப் அது மேலே. எதையாவது ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு மாட்டிக்க முடியல என்னால். நினைவுங்கிறது பொதுவாக இருக்கும், சிந்தனைங்கிறது ஒன்றை குறித்த தீர்க்க விசாரம், அது சத்திய விசாரம், அது அதுக்குள்ளே போகக்கூடாது. வெறும் நினைவு, ஒரு பதிவு. நான் வந்து ஒரு காப்பியை வாங்கி சாப்பிட்றேன், சாப்பிட்டு முடித்தோன்னே ஒரு பத்து நிமிஷத்தில் ஏதோ பாத்ரூம் போகிறேன், லெட்ரின் போகிறேன், முடிஞ்சு போச்சு கதை. அந்த காப்பியை சாப்பிட்டதும் போச்சு. ரெண்டு நிமிஷம் வேகமாக கத்துனேன், அந்த தெம்பும் போயிடுது. இப்போ ஆனால் மறுநாள் காலம்புற நான் காப்பியை குடிக்கும்போது யாராவது டீயை கொண்டு வந்து கொடுத்து இது காப்பின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே காப்பி நான் குடித்தது மனதில் என்ன பதிவாயிருக்கு, அதான் சவிகற்ப ஞானம்னு பேர். அமெரிக்காவில் புதுசாக உங்களை போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டு அப்படின்னு போனால் நீங்கள் உங்களால் நடக்க முடியாது, அப்படியே பிரமிச்சு நிற்பீங்க. அதே உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது சாதாரணமாக போவீங்க. ஏன்னா அது பூர்வ ஸ்மிருதி இருக்குது உங்களுக்கு. பூர்வ ஸ்மிருதினா முன்னாடி அதனோட அனுபவம் ஆன்மாவில் பதிஞ்சிருக்கணும். அப்படி பதியக்கூடிய பண்பு தான் இந்த இடத்துல விஷயம். அப்போது ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் மனதோட மனதை பொறுத்த வரைக்கும் வெறும் பதிவு, நினைவுகளின் பதிவு, ஒன்றுமே இல்லை. அதுக்கு தான் நம்ம வாழ்க்கையை போட்டு சாகரம். வருத்தமாக இருக்குது எனக்கு இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு. அன்ன விசாரம் அதுவே விசாரம், சொன்ன விசாரம் அதுவே தொலையா விசாரம். ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பான் வேகமாக, நீ அன்னைக்கு சொன்னியேம்பா, அவ்வளோதான் மாட்டினோம். ஒரு தடவை வேகமாக பேசிவிட்டு அப்புறம் வாழ்நாள் முழுக்க அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்குது. சொன்ன விசாரம் தொலையா விசாரங்கிறான். அந்த மாதிரி ஒரு நினை, வெறும் நினைவு அலை, அதுக்கும் மனதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஸ்நான பிராப்தி கூட கிடையாது. பிறக்கும் போது எந்த எண்ணமும் இல்லாமல் மனுஷன் பிறக்கிறான். அப்படியா அப்படி அவ்வளோ அருமையாக இருக்கு அவனோட சீடி. அதில் கடவுள் வந்து குடியிருக்காரு. குழந்தையும் கடவுளும் ஒன்று, புரியுதா? அந்த இடையில தான் இந்த நினைவலை. நினைவலையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது நம்மளை. அந்த நினைவலைகளை கடந்து போகணும். ஆனால் அது கொடுக்குற வெயிட்டேஜ் நம்ம எப்பேற்பட்ட வெயிட்டேஜ் கொடுக்குறோம். தற்கொலை பண்ணிக்கிற லெவலுக்கு ஒரு மனிதன் ஒரு குழந்தையில பேப்பரில் பார்க்குறோம். அந்த மாதிரிலாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது நமக்கு. அந்த எண்ணம் வேறு எந்த நோக்கத்துலையும் சொல்ல, என்ன அழுத்தம், என்ன பிரச்சனை, ஒரு வியாதி, அப்படியே அதுலேயே மூழ்கி போகிறான், தப்பிக்கிறதுக்கு வழி தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறானோ இல்லையோ. அந்த மாதிரி நினைவுங்கிறது ஒரு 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 மதிப்பற்ற ஒன்று. அதை என்ன பண்ணுறோம், அதில் மாட்டிக்கிறோம், சிக்கிக்கிறோம். நூல் கண்டா நம்மை சிறைப்படுத்தும், சுற்றி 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 நம்மளால் அசைய முடியாத பண்ணிவிடும் இந்த நினைவு. இப்போ புரியுதா? அப்போ நினைவு மனதுக்கு, அறிவுக்கு தெளிவின்மை, அறிவுக்கு தெளிவின்மை, இதெல்லாமே வேற. இந்த விஷயத்தை முக்திங்கிற வார்த்தை கிடையாது. இவைகளிலிருந்து நாம் விடுவதை முக்தி என்ற வார்த்தையால் நாம் குறிப்பிடவில்லை. முக்தி என்பது ஆன்மாவிற்கு மட்டும் தொடர்புடையது என்பதை நன்கு வலியுறுத்த ஆசைப்படுகிறேன். அப்படி ஆன்மான்னு ஒன்று வரையறுத்தாதான் அப்போ அதில் என்ன இருக்கும், அதுக்கு முக்தி, ஆன்மாவுக்கு தான் முக்தி.
அப்போ உடம்பை விட்டு வெளியில் போய் அடுத்த கூட்டுக்குள்ளே போகிறதா இல்லை சாமியோட திருவடிக்கு போகிறதா? அது அடுத்த கூட்டுக்குள்ளே போகிறதுனால அதுக்கு சந்தோஷம் வருதா இல்லை துக்கம் வருதா? சொர்க்கத்துக்கு போகிறதா நரகத்துக்கு போகிறதா? அந்த மாதிரி விஷயங்களை பற்றி விசாரம் பண்ணக்கூடிய பண்புக்கு முக்தி கோட்பாடு அது உள்ளே போய் மாட்டிக்கிறது. அப்போ உயிரோடு இருக்கிறவனோட விஷயத்தை பற்றி அந்த விஷயம் என்ன இல்லை. ஆனால் ஞானிகள் இந்த உடம்பை தனி ஆதிசங்கரரோ நம்ம அருணகிரிநாதரோ இந்த உடம்பை விட்டு ஒரு உடம்பை உள்ளே பூந்து வெளியில் போகிறா. அப்போ அந்த முக்தி கோட்பாடு அதுவும் முக்தி கோட்பாடு தான். ஒரு உடம்பு இருக்கும்போதே ஒரு உடம்பை இன்னொரு உடம்பை வந்து ஆக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எந்த சாஸ்திரத்துலையும் இல்லை. அது ஆதிசங்கரர் பண்ணியிருப்பார், அருணகிரிநாதர் பண்ணியிருக்கார், இவர் பண்ணியிருக்கார், திருமூலர் பண்ணியிருக்கார். அதனால் ஒரு body க்குள்ளே போகிறது. அப்போ ஆன்மாவிற்கு தான் முக்தி, ஆன்மாவோடு தொடர்பு படுத்தக்கூடிய பண்பிற்கு முக்தி என்று பெயர். பீஸ் கேரியர்னு ஒன்று வச்சுருக்கோம், அது டைரக்டாக கரண்ட்டோட சம்மந்தப்பட்டிருக்கு. டைரக்ட் லைன் எங்கேருந்து நம்ம மின்சாரத்தை எடுக்கிறோமோ ஒரு வீட்டுக்கு அந்த இடத்துல கொடுக்குறோம் அந்த அந்த பீஸ் பாயிண்ட். அந்த பீஸ் பாயிண்ட் மாதிரி ஆன்மா. நான் மற்றதை சொல்லலை, நான் லைட்டை சொல்லலை, சுவிட்சை சொல்லலை, மற்ற மின்சார சாதனங்களை சொல்லலை. டைரக்டாக மின்சாரத்தை ஒரு இடத்துல பொருத்துறதுக்கு பயன்படுத்துகிற சுவிட்ச் மாதிரி ஆன்மாவுக்குன்னு தனியாக ஒரு லட்சணம், அந்த ஏழும் அதுக்கு பொருந்தணும். அப்படி பொருந்தினால் ஆன்மாவோடு தொடர்புடையது மட்டுமே முக்தி என்ற வார்த்தையால் நான் சொல்லுகிறேன். அது எதில் சிக்கி இருக்குங்கிறத அடுத்த வாரம் சந்திப்போம். அயன் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து. ஆத்மசப்த விசாரம் சாலோகாத்மா. அயன் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.